முயற்சி பண்ணி பார்க்கலாம். நீங்க வந்து ஒரு நாளைக்கு டூ ஹவர்ஸ் மௌனம் இருப்போம். ஒரு மார்னிங் டூ ஹவர்ஸ் மௌனம்னா நல்லா வந்து மௌனம் சொல்லி மத்தியானம் படுத்து தூங்குற விஷயம் கிடையாது. நம்ம வந்து காத்தால எல்லாரும் இருக்கும் பொழுதே நம்ம ஒரு டூ ஹவர்ஸ் மௌனம் இருக்க பழகணும். அந்த மாதிரி இருக்கும் பொழுதும் நம்ம நீங்க இருந்து பாருங்களேன், அந்த மௌனத்துக்கு அப்புறம் அப்படி ஒரு எனர்ஜியா இருக்கும். அது நைட்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அந்த என்ன ஏன்னு கேட்டா நம்மளோட எனர்ஜி லாஸ் ஆறது நிறைய பேசுறதுனால. நிறைய பேசும்போது நல்லா டயர்ட் ஆயிடுவோம் நம்ம. அதனால அதுக்கப்புறம் என்ன இன்னொன்னு என்ன அடுத்தது என்னன்னு கேட்டா ஓவர் ஈட்டிங். இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம வந்து பத்ரிஜி சொல்றதே என்ன சொன்னா, ரெண்டு வேளையா மாத்துங்க. நீங்க நாலு இட்லி சாப்பிடுறீங்களா, மூணு இட்லியா குறைங்க, ஏன்னா இது தேவையில்லை அப்படின்றாரு. ஏன்னு கேட்டா நம்மளோட உள்ளுக்குள்ள இருக்க ஆர்கன்ஸ் அத்தனையுமே தவிக்குமா. ஏன்னு கேட்டா நீங்க இப்படி ஒரு ஓவர் ஈட்டிங் கொடுக்குறியே, மேல மேல வரும்பொழுது நீங்க வந்து எவ்வளவு எனக்கு வேலைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நம்மளுடைய உள்ளுக்குள்ள இருக்க அத்தனை செல்ஸுக்கும் உயிர் இருக்கு. அந்த செல்ஸ் எல்லாம் வந்து நமக்கு அவ்வளவு கஷ்டப்படுமா. அப்ப நம்ம யோசிச்சு பாருங்க, ஏதோ பாக்குறோம் சும்மா இருக்கமேன்னு ஒரு தட்டு நிறைய ஸ்நாக்ஸ் எடுத்து வச்சுன்னு சாப்பிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து தவிர்க்கணும். அப்படி இருந்தா கூட நீங்க என்ன ஆகும்னா, ஏன்னு கேட்டா அதெல்லாம் செல்ஃப் டிசிப்ளின். நம்ம எல்லார விட வித்தியாசமானவங்க. நம்ம நம்ம வந்து மெடிடேட்டர்னு சொன்னாலே எவ்வளவு பெரிய விஷயம் நீங்க யோசிச்சு பாருங்க. இத்தனை நம்ம அதுக்கு முன்னாடி தியானம்னா யாரோ வயசானவங்க பண்ணுவாங்க, மகான்கள் பண்ணுவாங்க, இப்படிதான் நினைச்சுட்டு இருக்கோம். நம்ம அத்தனை பேரும் நம்ம பண்றோம்னு சொல்லும் பொழுது நம்ம எத்தனை வித்தியாசமானவங்க நம்ம. அப்ப நம்ம எப்படி இருக்கணும், மத்தவங்களை விட்டு வித்தியாசமா கண்டிப்பா இருக்கணும் நம்ம. அப்ப வந்து அந்த ஓவர் ஈட்டிங் பண்ணா பண்ணாம இருக்கிறோமா, அது என்ன ஆகும், அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா வரும். நிறைய பேசுறோம், நிறைய சாப்பிடுறோம், அப்ப நிறைய தூக்கம் தான் வரும். ஒரு லேசினஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்ப எனர்ஜி இருக்கவே இருக்காது. சாதாரண விஷயம் கிடையாது. இந்த மெடிடேஷனுக்குள்ள வந்துட்டோம், இந்த தியானத்தை தவம் மாதிரி செய்யணும் அப்படின்றாங்க. தியானம் பண்ணா சரியா போகும்னு அந்த மைண்ட்ல வச்சுக்கணும். நம்ம வந்து தியானம் பண்றோம், கண்டிப்பா நமக்கு வந்து இது இந்த நமக்கு இந்த இது கிடையாது, இந்த டேப்லெட் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது தியான சாதனை இது மட்டும்தான். அது அந்த ஓவர் ஈட்டிங் நமக்கு வந்து தேவையில்லாத விஷயம். அடுத்தது என்னன்னா வெஜிடேரியன் சாப்பிட்றோமா, இந்த நான்வெஜ் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம்னு சொன்னா கண்டிப்பாக அந்த ஆற்றல் கண்டிப்பாக இருக்காது. அப்புறம் இன்னொன்னு என்ன அடுத்ததுன்னு சொன்னா நிறைய நிறைய காசிப்ஸ் நிறைய காசிப்ஸ் வந்து ஒரு மூணு பேர் இருந்தா ஒரு நாலாவது மனுஷங்களை பத்தி நம்ம வந்து நிச்சயமா பேசக்கூடாது. ஃபேமிலிக்குள்ளேயே ஃபேமிலிக்குள்ளேயே ஒரு ஃபேமிலி வந்து வந்துட்டோம், நீங்க அவங்க அந்த ரிலேட்டிவ் பத்தி, இந்த ரிலேட்டிவ் பத்தி, ஃப்ரெண்ட்ஸ் பத்தி, இது வந்து இந்த மாதிரி நம்ம பேசும்பொழுது நிச்சயமா நீங்க செல்ஃப் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் தியானம் பண்றேன், எனக்கு இது மாதிரி வருதுன்னு போது கேட்பாங்க, பிரசாந்தி மேடம் கேட்பாங்க. அந்த மாதிரி வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஜாஸ்தி பேசுறீங்களா, யாரை பத்தியாவது பேசுறீங்களா, இந்த மாதிரி விஷயங்கள் வரும்பொழுது என்ன ஆகும்னா அந்த எனர்ஜி லெவல் கம்மியாயிட்டே இருக்கும் அப்படின்னாங்க. அந்த அதனால வந்து என்ன கண்டிப்பா வந்து பேசக்கூடாது. ஆனா எப்ப பேசணுமோ அப்ப மௌனமாவும் இருக்கக்கூடாது. அப் அதுவும் வந்து ஒரு வித கர்மால இருக்கும். நம்ம இந்த விஷயம் பேசணும்னா பேசணும் கண்டிப்பா, அதுவும் வந்து இதாகும்.